ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய போத்தீஸ்க்கு தாங்க வந்திருக்கோம். போத்தீஸ்லேருந்து சூப்பரான அழகழகான பேஸ்கட் சாரீஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாகவே இந்த கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இதை. நான் ரெகுலராக போட்டுட்டு தான் இருந்தேன். நிறைய பேர் வந்து எனக்கு இன்னும் ப்ரீமியமாக இருக்கிறது, நிறைய இன்னும் கொஞ்சம் விலை ஜாஸ்தி ஃபங்க்ஷன் வேர்க்கெல்லாம் வேணும்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு வீடியோஸ் வந்து போட்டிருந்தோம். நல்லாவே இருந்துச்சு, பட்டு எல்லாமே சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னீங்க. இப்போ வந்து நம்ம பார்க்குறதுமே பார்த்திங்கன்னா நல்லா function wear, party wear collections தான். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. எல்லாம் சூப்பராக வந்து அரேஞ்ச்மெண்ட்டாக அடுக்கி வச்சுருந்தாங்க. ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு நான் காமிக்கிறேன். வித் ப்ரைஸோடு தான் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன், சரிங்களா? அறநூற்றி ஐம்பத்தி சாரி அறநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா ரேட்டில் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து வருதுங்க. சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்கள். ஸ்கெட்ச் எல்லோ கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாக்லேட் வித் ஸ்கெட்ச் எல்லோ ரொம்ப நல்லா ஒரு கலருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அவைலபிள். நம்ம ஷாப்பில் வந்து டேரெக்டாக விசிட் பண்ணியும் எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஆன்லைன் ஆர்டர் தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. நம்ம ஷாப்பில் நிறைய பேர் வந்து ஆன்லைனில் ஃபாரின்லலாம் இருந்து எடுக்கிறீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா வந்து அவ்வளோ பேர் வந்து நம்ம போத்தீஸ் கலெக்ஷன்ஸ்க்கு வந்து ஃபேன்ஸ் இருக்கீங்க. நம்ம ஷாப்பில் வந்து கலெக்ஷன்ஸ் ரேட் வந்து ரொம்ப கம்மி ரேட்டாக இருந்தாலும் குவாலிட்டி வைஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. எனக்கு வந்து அந்த குவாலிட்டிக்காகவே நான் வந்து வாங்குவேன், அவ்வளோ நல்லா இருக்குது. ரேட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்ற ஷாப்பை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ்லேயே வந்து கொடுக்குறாங்க. அதுவும் உங்களுக்கு வந்து அப்டேட், அதான் இன்றைக்கி என்ன நம்மளுக்கு அப்டேட்டில் வந்து New collections ட்ரெண்டாக இருக்கோ அதெல்லாமே வந்து நம்ம ஷாப்பில் வந்து கொண்டு வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ கூட ரீசன்ட் டேட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ லான்ச்சிங் சாரீஸ் எல்லாம் வந்து லான்ச் பண்ணாங்க. ஒரு நாலஞ்சு சாரீஸ் நம்ம வந்து பார்த்தோம். அதெல்லாமே ரொம்ப அட்டகாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உண்மையாகவே சூப்பர் தாங்க. இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் நம்ம போத்தீஸில் மட்டும்தான் கிடைக்கும். அதுவும் நம்ம ஷாப்போட சர்வீஸ் வந்து சொல்லவே வேண்டாங்க. கஸ்டமர் சர்வீஸ் ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக கொடுப்பாங்க. நீங்கள் கலெக்ஷன்ஸ் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் பிடிக்கலன்னு சொல்லவே முடியாது, அந்தளவுக்கு கலெக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் என்ன பட்ஜெட்டில் எதிர்பார்த்து வரீங்களோ அந்த கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஷாப்பில் வந்து கிடைக்குங்க. அதுதான் நம்ம ஷாப்போட ஸ்பெஷல். இப்போ வெட்டிங் சீசனில் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பட்டில் நிறைய இருந்துச்சு, சரிங்களா? நம்மளுக்கு எந்தெந்த சீசனில் என்னென்ன கலெக்ஷன்ஸை வந்து அவங்க ஃபோக்கஸ் பண்ணணுமோ எல்லாமே ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அடுத்து எல்லாமே பார்த்திங்கன்னா கிஃப்டிங்க்கெல்லாம் கண்டிப்பாக வந்து வாங்குவாங்க. ஏன்னா கல்யாண சீசன் அப்படிங்கும்போது எல்லாருக்கும் கிஃப்ட் தான் வச்சு தருவாங்க. அது சாரீஸ் தான் மெயினாக வந்து சாரீ, வேஷ்டி, ஷர்ட்டு அந்த மாதிரி தான் வந்து கிஃப்ட் வந்து வைப்பாங்க. அந்த மாதிரி ரேஞ்சான கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட் சாரீ எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. அதுவும் அப்படியே உங்களுக்கு பட்டு போல் மின்னக்கூடிய ஒரு புடவைகளை தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸுங்க, ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா கீழேயே வந்து பேஸ்கட் சாரீஸ்னு நிறைய வச்சுருக்காங்க, சரிங்களா? நீங்கள் என்ன ரேட்டில் பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் பார்க்குறீங்களா, உங்களுக்கு த்ரீ பீஸ் காம்போவில் பார்க்குறீங்களா, எல்லாமே இருக்குதுங்க. நான் இன்றைக்கி காமிக்கிறது எல்லாமே கொஞ்சம் நல்ல ஒரு காஸ்ட்லியான லுக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ், ரேட்டு வந்து ரொம்ப ரீசனபிளாக இருக்கக்கூடிய ரேட்டில் தான் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபைவ் சிக்ஸ்டி மட்டும்தாங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், சின்ன மியூசிக்கோட.
இதில் நிறைய வந்து பார்த்திங்கன்னா டார்க் ஷேடாக தான் வந்துச்சு. அப்புறம் தான் பார்த்தேன் ஒரு கலர் வந்து எனக்காக லைட் ஷேட்லேயே ஒரு கலர் வந்துச்சு, நல்லா இருந்துச்சு. எப்பயுமே ஃபோட்டோ லுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டார்க்காக இருக்கக்கூடிய கலர் நம்ம சூஸ் பண்ணும்போது தான் ஃபோட்டோஸ் வந்து நல்லாவே இன்னுமே நல்லா நம்ம பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி இருப்போம். ஏன்னா வந்து இப்போல்லாம் ஒரு ட்ரெஸ் போட்டாலே அதை வச்சு நம்ம ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு தான் நினைக்கிறோம். அதனால் நம்ம எடுக்கக்கூடிய கலரும் சூஸ் பண்ணக்கூடிய கலரும் பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஃபோட்டோ எடுக்கும்போது இந்த கலர் நல்லா இருக்குமா அப்படின்னு தான் சொல்லி நம்ம எடுப்போம். இந்த கலர் ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. கொஞ்சம் லைட் கலர் லைக் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கலர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஃபேப்ரிக் வைஸ் ரொம்பவே நல்லா இருக்குது, குவாலிட்டியாக இருக்குதுங்க. அதை ஷைன் தொட்டு ஃபீல் பண்ணும்போதே ரொம்ப நல்லா இருக்குது. இது மட்டும் இல்லைங்க, நிறையா பண்டல் பண்டலாக வந்து கலெக்ஷன்ஸ் புதுசில் கொண்டு வந்திருக்காங்க, புது வரவாக. இது பாருங்கள், உங்களுக்கு வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி ஃபைவ் ஃபைவ் மட்டும்தான், அறுநூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு இதெல்லாம் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இதெல்லாம் ஸ்டார்டிங் வந்த புதுசுலலாம் பார்த்தீங்கன்னா இது ட்ரெண்டாக இருக்கும்போதெல்லாம் இது ரேட் வேறு. ஆனால் நம்ம ஷாப்பில் இப்போ வந்து ஆஃபர் ப்ரைஸில் தான் எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, மா போத்தீஸோட எல்லா ஃப்ளோர்லேயுமே வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக கவர் பண்ணி போட்டுட்ருக்கோம். நிறைய ரீலில் வந்து வீடியோ வருதுங்க. ஃப்ளாட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ரீலாக வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். யூடியூப் சேனலில் ஷார்ட்ஸாகவும் நீங்கள் பார்க்கலாம்.
இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து டோலா சில்க்லேயே வந்து ஒரு ரிப்பன் பேட்டர்ன் கலெக்ஷன்ஸ் தான். உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இடையில இடையில வந்து அந்த ரிப்பன் பேட்டர்ன் மாதிரி வந்திருக்கும். அதுதான் இந்த சாரியோட ஒரு ஸ்பெஷல். இதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குதுன்னாங்க. அதுதான் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். டோலா சில்க்லேயே வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டிஸுங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கலர் வந்து ஒரே கலர் வர மாதிரி, சரிங்களா? இதிலே நீங்கள் கான்ட்ராஸ்ட் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா கான்ட்ராஸ்ட் கலர் கூட இதில் வந்து அவைலபிளாக இருக்குதுனாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா செவன் ஹண்ட்ரட் உங்களுக்கு சம்திங் ரேஞ்சில் வரும். அருமையாக இருக்கும். ஃபேப்ரிக் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது அயனிங்கெல்லாம் தேவையே இல்லைங்க. அழகாக ஒரு ப்ளவுஸ் மட்டும் நீங்கள் நீட்டாக ஸ்டிச் பண்ணி போட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பேர் டீச்சர்ஸாக ஒர்க் பண்ணுறவங்கலாம் இந்த மாதிரி சாரீஸை வந்து சூஸ் பண்ணிக்கிறாங்க. அறநூற்றி எழுபது ரூபா மட்டும்தாங்க. ஃபேப்ரிக்குமே பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். மோஸ்ட்லி எல்லோரும் மிஷின் வாஷ் தானே பண்ணுறாங்க. அதுக்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த துணி வந்து நல்லாவே தாங்கும். ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம ஹேண்ட் வாஷ் மட்டும்தாங்க பண்ண முடியும். இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது எந்த கலெக்ஷன்ஸ் வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம போத்தீஸ்லேருந்து வேறு நீங்கள் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்க அப்படிங்கிறத உங்களுடைய ஃபீட்பேக் வந்து கமெண்ட்டில் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாகவே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தோம். அது வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தோம். அது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்த்த சந்தோஷத்தோடு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye friends.